Chengalpattu மாவட்டம் கருநிலம் கிராமத்தில் மின்மாற்றி பழுதானதால் நூற்றி ஐம்பது ஏக்கர் விளைநிலங்களில் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. கருநிலம் கிராமத்தில் சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் மேற்கொள்ளப்படுகிறது. இங்குள்ள விளைநிலங்களில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மின் மோட்டார்கள் பொருத்தப்பட்டுள்ள நிலையில் ஃபெஞ்சல் புயலால் கடந்த பத்து நாட்களுக்கு முன் மின்மாற்றி பழுதடைந்துள்ளது. இதனால் கவலை அடைந்துள்ள விவசாயிகள் பல முறை புகார் அளித்தும் அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் மின்மாற்றி பழுதை சரி செய்ய அதிகாரிகள் பணம் கேட்பதாக குற்றம் சாட்டும் விவசாயிகள் தமிழக அரசு இதில் தலையிட்டு மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
நான் ஒரு முப்பது வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிறோம். இந்த அடித்த காற்றுல டிரான்ஸ்ஃபார்மர் போயிடுது. நாங்கள் வந்து வெதை விட்ற நேரத்தில் நாங்கள் இறச்சி தான் கிணத்துலேருந்து நாற்று விட்டுங்கிறோம். ஒரு நூற்றம்பது ஏக்கருக்கு நாங்கள் பயிர் வைக்க முடியல. கரண்ட் ஆஃபீஸில் போய் கேட்டால் எனக்கு வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கட்டினா தான் நாங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்தாருவோம் அப்படின்னு பேசிக்கிறாங்க.
தண்ணி இன்றைக்கி பதினஞ்சு நாளாக கரண்ட்டுன்றதே கிடையாது. நாங்கள் கிணத்துலேருந்து இறச்சி ஊற்றுறோம். எங்களால் அந்த இறச்சி ஊற்ற முடியல. நாங்கள் போய்ட்டு ஈபியில் போய் நாங்கள் கேட்டோமுன்னா நாங்கள் வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் கட்ட சொல்கிறாங்க. எங்களால் கட்ட முடியல. நாங்கள் வந்து ஏழை மக்களுங்க, நாங்கள் பிழைக்கணும். அதனால் இருபதாயிரம் முப்பதாயிரம் கட்டிட்டு நாங்கள் எடுத்தாந்து வையின்னு சொன்னால் நாங்கள் எப்படி எடுத்தாந்து வைக்க முடியும்?
இப்போ சுற்றி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தண்ணி விட்டால் தான் எல்லாமே வந்து விவசாயமே பண்ண முடியும். வித நெல்லாம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ஊற போட்டதுனால இப்போ விடாதவங்க வரைக்கும் கூட ஓகே, விட்டவங்களாம் அது எல்லாத்துக்குமே கன்ஃபார்ம் தண்ணி தேவை. இன்னும் ஒரு தண்ணி இல்லாமல் எல்லாம் காஞ்சி போய் இது ஒரு நாள் இப்போ மொண்டு ஊற்றியே மொண்டு ஊற்ற இந்த மாதிரி தான் எல்லாருமே இப்போ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இல்லைன்னா எல்லாமே அப்படியே டோட்டலாக வேஸ்ட்டு தான். இங்கே சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே வேஸ்ட்டு. ஒரு நூற்றம்பது ஏக்கர் கிட்டே இருக்கும்.
எங்களுக்கு வந்து தண்ணி இல்லை, கரண்ட்டு போயிடுச்சு காற்று மழையால். பயிர் விவசாயம் வைக்க முடில. விர வாங்கியாந்து போட்டோம், விர முளச்சி போச்சு. விட்றதுக்கு தண்ணி இல்லை. ஐபியில் போய் கேட்டாலும் காசு கட்டினா தான் கரண்ட் விடுவோன்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு எப்படியாச்சும் கரண்ட்டு வந்துடணும். நாலாயிரம் கொடுத்து விர வாங்கியாந்து போட்டோம், அந்த விரையும் முளச்சிச்சி. முளச்சி தண்ணி விட முடில. டிரான்ஸ்ஃபார்ம் பீஸ் போயிடுச்சு. கேட்டாக்கா பைசா கட்டணுன்றாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில சார்.